போமா, வெயில் வந்துட்டு
சரியா போகுது.
அம்பாள் கண் திறந்தது.
எல்லாரும் கை நமஸ்காரம் பண்ணிக்கங்க. எல்லோரும் அமைதியாக இருக்கணும். முதல்ல கோவில்ல வந்த பாடு சத்தமே வரக்கூடாது. கோவிலுக்கு வந்தால் அமைதியாக இருந்தாதான் மனசு சாந்தமா இருக்கும். இங்க வந்து பேசிட்டே இருந்தா மன நிம்மதியாவே இருக்காது. அம்பாளுக்கு கோபம் எரிச்சல் தான் வரும். என்னடா நம்மளை கூப்பிட்டு வச்சுட்டு இவங்க பாட்டம் சத்தம் போட்டுட்டே இருக்காங்களே அப்படின்ட்டு அம்பாளுக்கு கோபம் வரும். அதனால முதல்ல அமைதியா இருந்து கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் இதே இப்ப எப்படி அமைதியா இருக்கோ அதே அமைதியா இருக்கும்.
வணக்கம் அண்ணா.
அதே முதல் மந்திரம். கோவிலுக்கு வரும்பொழுது அமைதியாக வரணும் அப்படின்னு தான் சொல்லிக்கணும். அதனால பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுவோம். கும்பாபிஷேகம்லாம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி தான் நடக்கும். இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கோம், இன்னைக்கு நம்ம கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறோம்னா அது நமக்கு அம்பாள் கொடுத்த ஆசீர்வாதம். அம்மனுடைய அனுகிரகம் இருந்தாதான் இந்த கோவிலானது கட்ட முடியும். இந்த கோவில்ல இத்தனை ஆண்டுகளாக நடைபெற்ற அந்த பூஜை பலனானது இந்த கும்பாபிஷேக நேரத்துல தான் நமக்கு கிடைக்கும். மகா கும்பாபிஷேகம்னா சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் ஒழிய அந்த இடத்துல கும்பாபிஷேகம் நடத்த முடியாது. எத்தனையோ இடத்துல நிறைய பணம் இருக்கு, பொருள் இருக்கு, ஆள் இருக்கு, எல்லா விதமான செல்வாக்கும் இருக்கு. ஆனா இன்னும் கோவில் கும்பாபிஷேகம் பண்ண முடியாது. நிறைய ஊர்ல கோவில் இருக்கு. ஏன்னா அந்த தெய்வமானது நினைக்கணும், இன்னைக்குதான் கும்பாபிஷேகம், இன்னைக்கு நம்ம பண்ணிக்கணும்னு. அப்ப எப்ப பண்ணிக்கணும்னு நினைக்கணும்னா எல்லோரும் என்னைக்கு ஒற்றுமையாக இருந்து ஒரு அமைதியான நிலையில, ஒரு சந்தோஷமான நிலையில அந்த இடத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்குதான் அந்த அம்பாலும் நினைப்பாங்க. ஆகையினால இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னா அம்மனுடைய பாதத்துல நம்ம சரணாகதி அடைந்து விட வேண்டும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கியக்கிணங்க நம்மளுடைய மனுஷ பிறப்பு எத்தனையோ பிறவிகள் கடந்து நமக்கு மனித பிறவியானது கிடைக்குது. இந்த மனித பிறவியில தான் நாம எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் நம்ம கிட்ட இருக்கும். மற்ற எந்த உயிரினத்துக்குமே அதெல்லாம் இருக்காது. நமக்கு தேவையான அனைத்து விதமான நற்பலன்களையும் இந்த மனித பிறவியில தான் அடைய முடியும். மனித பிறவியை அடைஞ்சோம்னா பேறு பெற்றுவிட வேண்டும். அந்த அனுகிரகம், தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நல்ல புண்ணியங்களை நம்மளால சேர்க்க முடியும். புண்ணியங்கள் சேர்த்தா நமக்கு இந்த பிறவியே இல்லாத ஒரு பயனை அம்பாள் சுவாமி ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த பிறவியை நம்ம பிறந்து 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 இதே வாழ்க்கையில உழண்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டுட்டே இல்லாத நிலைமைக்கு கடைசியான ஒரு பிறவிதான் இந்த மனித பிறவி. இந்த மனித பிறவிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தெய்வ பிறவியா நம்ம வந்து தேவர்கள் கூட போய் சேர்ந்துடணும். அப்படின்னா என்ன பண்ணணுமா? சுவாமியை அடிக்கடி தொழுதுண்டே இருக்கணும், அவர் மந்திரத்தை சொல்லிட்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம இங்க கும்பாபிஷேகத்துக்கு காலையில வந்தோம். இங்க வந்தோம்னா எத்தனை பேர் நம்ம சாமியுடைய மந்திரத்தையே சொல்லிட்டு இருந்தோம்? சொல்லியிருக்கவே மாட்டோம்.
வந்து என்ன பண்ணிருப்போம், அவங்க வரல இவங்க வரல, நம்ம புடவை சரியா இருக்குதா, நம்ம நகை கரெக்டாக இருக்குதா, நம்ம வண்டி இங்கே விட்டுருக்கோம், நம்ம பர்ஸ் இருக்குதா, பணம் எடுத்துன்னு வந்திருக்கோமா, இதெல்லாம் தான் சிந்தனை செய்யும். நம்மளுடைய தேவைகள் நமக்கு ஒரு வாழ்க்கையில இறைவன் கொடுத்தது அதெல்லாம் ஒரு அற்பம். நமக்கு அதெல்லாம் வந்து புண்ணியம் சேர்க்காது. நமக்கு எது புண்ணியம் சேர்க்கும்னா அந்த தெய்வத்துடைய பாதத்துல வந்து இந்த மாதிரி விசேஷங்கள் நடக்கிற இடத்துல அந்த சுவாமியுடைய பேரை சொல்ல சொல்ல அந்த சுவாமி சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். இந்த யாகசாலையில நூத்தி எட்டு கலசம் வச்சிருக்கோம். இந்த இடத்துல பிரதான மேடையில அம்பாள் கலசம் வச்சிருக்கோம். இங்க பரிவார தெய்வங்கள் அத்தனையும் பூஜை பண்ணியிருக்கு. இந்த யாகசாலைன்றது ஒரு காமதேனு கற்பக விருட்சம் மாதிரி இந்த இடம். தேவலோகத்துல காமதேனு கற்பக விருட்சம்னு ரெண்டு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. காமதேனுன்னா கேட்ட உடனே கொடுக்கக்கூடியது, என்ன வரமோ உடனே கொடுக்கக்கூடியது. அதுதான் நம்ம கோபூஜையா நேற்று பண்ணோம். கற்ப விருட்சம்னா ஒரு பெரிய மரமா, கற்பக விருட்சம்னா மரம். அந்த மரத்துக்கு அடியில போய் நின்று நம்ம என்ன வரம் கேட்கிறோமோ உடனே அதை அனுகிரகம் பண்ணுமா. அப்படியான ஒரு நிலையை இந்த யாகசாலையில இருக்கக்கூடிய தெய்வங்கள் நமக்கு அனுகிரகம் பண்ணுது. இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா இங்க மனசு நிம்மதியா, இங்க நம்ம நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த விஷயத்தை மட்டும் சிந்தனை பண்ணணும். சுவாமிக்கு நிறைய சக்தியானது சேரணும். சொல்லக்கூடிய வேத மந்திரங்கள், சொல்லக்கூடிய தேவார திருவாசக தமிழ் முறைகள், சொல்லக்கூடிய மூல மந்திரங்கள், நம்ம மனசுல சொல்லக்கூடிய மன மந்திரங்கள், நம்ம ஓம் சக்தி பராசக்தி ஓம் சப்தகன்னி தாயே போற்றி, நமக்கு எதுவும் தெரியணும்னு அவசியமே இல்லை. மந்திரம் ஐயருங்க சொல்றாங்க, அவர் வந்திருக்காரு தேவாரம், அவர் திருவாசகம் அவங்க பாட போறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இவ்வளவு அழகா ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. அதுதான் விஷயம். கும்பாபிஷேகம்னா நேற்று மழையா பெஞ்சு இன்னைக்கு சூரியன் வெயிலா காஞ்சிட்டு இருக்கா. நேற்று இருக்க மழை இன்னைக்கு இருந்தா எத்தனை பேர் இருக்க முடியாது. இன்னைக்கு நமக்கு அந்த அனுகிரகத்தை அம்பாள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு ஒரு பாக்கியம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல தெய்வ சக்தியானது இருக்கு, இந்த அம்பாள் இங்க இருக்காங்க அப்படின்னு ஆதாரம் தான் இந்த இடத்துல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். நல்லா ஏற்பாடு பண்ணிருக்கீங்க, கோவில் அருமையா கட்டியிருக்கீங்க. இந்த மாதிரி சப்தகன்னி கோவில் நான் எங்கேயுமே பார்க்கல. எல்லா இடத்துலயும் கட்டியிருப்பாங்க தான். ஆனா இவ்வளவு கலைநயத்தோட அந்த ஸ்தபதி வந்து அவ்வளவு அழகா வந்து இந்த இடத்துல ஜம்முன்னு வந்து கோவில் கட்டியிருக்காரு. கோபுர கலசம்லாம் நேற்று படிய வச்சாரு. ரொம்ப விசேஷமா ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. அதே போல எந்த குறையும் யாகசாலை பூஜை சாமான்கள்லாம் குறையில்லை. குறையா இருந்ததே கேட்ட உடனே வாங்கி வந்து கொடுத்துட்டீங்க. அதுதான் விஷயம். அம்பாளுக்கு செய்யணுன்ற மனசு வரணும் இல்லையா?
வழி விட முடியா?
சுவாமி இருக்கிறத வச்சுனே பண்ணிங்க அப்படின்னு சொல்ல எவ்வளவு நாள் ஆகும். ஆனா அதுவும் பண்ணிடுவாங்க தான். அதுலயும் எந்த குறையும் வரக்கூடாதுன்றதுனால தான் சொல்றோம்.
இது மேலே ஏற்றணும், இது மேலே ஏற்றணும்.
அதையும் நீங்க கரெக்டா வாங்கி வந்து எல்லாமே கொடுத்து இந்த ஹோம திரவியங்கள், புஷ்பங்கள், நெல் பொறி முதலான வஸ்துக்கள் இந்த யாகத்துக்கு என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் குறையே இல்லாத வாங்கி வந்து கொடுத்துருக்கீங்க. நீங்க கொடுக்க கொடுக்க தான் நாங்க அதுல ஹோமம் பண்ணுவோம். நிறைய நெற்பொறி கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், நிறைய மந்திரம் சொல்லி போட்டுட்டே இருப்போம்.
நீங்க கொஞ்சமா கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? மந்திரம் காலி ஆகும் போது அதுவும் காலி ஆயிடும். அதனாலதான் ஹோமத்துக்கு நிறைய திரவியங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், நெய் நிறைய வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். நெய் ஆகுதி ஆகிட்டே இருக்கும். அந்த ஒரு கரண்டியில எடுத்து அப்படி விடும்போது ஒரு மந்திரம் சொல்லி விடுவார். அது காலியாக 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 அந்த மந்திரங்கள் சக்தியானது சேரணும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி செய்யற கும்பாபிஷேகம்னா இந்த அம்பாளுடைய சக்தி இந்த கலசத்துக்கு போய் சேரணும். இந்த கலசத்திலேருந்து சக்தி மூலஸ்தானத்துக்கு போய் சேரணும். அந்த குழந்தையா வந்து இந்த இடத்துல அம்பாள் வந்து இப்ப உள்ள வந்து ஜனிக்க போறாங்க. குழந்தையா உள்ள வந்து அம்பாள் பிறக்க போறாங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் என்னது? கர்ப்பாவரணம்னு பேரு. தாய் எப்படி தன் குழந்தைய தன்னுடைய கருவறையில